இந்திய டி டுவெண்ட்டி கிரிக்கெட்லேருந்து சுப்மன் கில் அதிரடி நீக்கம். முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னா கௌதம் கம்பீர் அதிரடியாக ஒரு முடிவை எடுத்திருக்காரு. எதனால பார்த்தீங்கன்னா சுப்மன் கில் வந்து ஒரு சூப்பர் ஸ்டாரான ஒரு பிளேயராக இப்போ வளர்ந்து வந்துக்கிட்டு இருக்காரு. அவர் வந்து டி டுவெண்ட்டிக்கு ஒரு பொருத்தம் இல்லாத ஒரு பிளேயர் அப்படின்ட்டு அவரை வந்து கலட்டி விட முடிவு பண்ணியிருக்காங்க. எஸ்பெஷலி இந்தியாவோட கோச் யார், கௌதம் கம்பீர் முடிவு எடுத்திருக்காரு. ஒரு தகவல் வந்து வெளியாகிருக்கு. அது எதனால என்ன என்ன தெளிவாக அந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு முன்னாடி இப்போ தான் நீங்கள் வந்து ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலுக்கு வரீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. பக்கத்தில் பெல் பட்டன் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய வீடியோஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷன் வரும் நண்பர்களே. அடுத்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் வந்து பார்த்தீங்கன்னா டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப் நடக்க போகுது. அது எங்கே நடக்க போகுதுன்னா இந்தியாவிலையும் பார்த்தீங்கன்னா இலங்கையிலையும் நடக்க போகுது. அதனால தான் இந்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் ஆசிய கோப்பையை டி டுவெண்ட்டி ஃபார்மேட்டில் மாற்றியிருக்காங்க. அதனால் பார்த்தீங்கன்னா இந்திய அணியில் கொஞ்ச காலமாக என்ன பேசப்பட்டுக்கிட்டு இருந்தாங்க, இந்தியாவுக்கும் இங்கிலாந்துக்கும் டெஸ்ட்டு தொடர் இருந்துச்சு. அந்த அதில் பார்த்தீங்கன்னா கில் வந்து கேப்டன்ஷிப் பண்ணி சும்மா வேறு லெவலாக கேப்டன்ஷிப் பண்ணதுனால வந்து பார்த்தீங்கன்னா கில்லை துணை கேப்டனாக நியமிக்கிறதா ஒரு பிளான் வந்து போயிட்டு இருந்த ஒரு விஷயம் வந்து பரவிட்டு இருந்தது. ஆசிய கோப்பையில் ஆசிய கோப்பையில் துணை கேப்டனாக வந்து பார்த்தீங்கன்னா கில்லை நியமிக்கிறதா ஒரு வந்து ப ஒரு தகவல் வந்து கிடச்சிது கிடச்சிது. இப்போ என்ன ஒரு தகவல் வந்து கிடச்சிருக்கு அப்படின்னா இவர் வந்து பார்த்தீங்கன்னா டி டுவெண்ட்டி ஃபார்மேட்டுக்கு ஒரு எக்ஸ்ப ஒர்க் ஆக மாட்டார் அப்படிங்கிற ஒரு தகவல் வந்து கிடச்சிருக்கு. எதனால என்ன அப்படின்னு தெளிவாக அந்த வீடியோவில் பார்க்குறதுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா பயங்கரமாக ஒரு டிஸ்கஷன் போயிட்டுருக்கு. யார் யாருக்கிட்டன்னு பார்த்தீங்கன்னா அஜித் அகர்கர், சூரியகுமார் யாதவ், நம்மளோட கோச் வந்து கௌதம் கம்பீர், இவங்க மூணு பேரும் பார்த்தீங்கன்னா பயங்கரமாக டிஸ்கஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. யாரெல்லாம் எடுக்கலாம் இந்த ஆசிய கோப்பை ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கு பார்த்தீங்கன்னா யார் யாரெல்லாம் எடுக்கலாம் அப்படின்னு பயங்கரமாக டிஸ்கஷன் போயிட்டு இருக்கும்போது தான் சுப்மன் கில்ல டி டுவெண்ட்டி ஃபார்மேட்டுக்கு கரெக்டான ஒரு பொசிஷன், நல்ல ஒரு பிளேயராக அப்படின்னு அவங்க வந்து கொஞ்சம் யோசிச்சு பார்த்துருக்காங்க. எதனால பார்த்தீங்கன்னா ஐபிஎல்ல இவரோட ஸ்ட்ரைக் ரேட்டு நல்லா இருந்திருக்கு. நூற்றி ஐம்பத்தாறு ஸ்ட்ரைக் ரேட்டில் விளையாண்டுருக்காரு. ஆறுநூறுக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஐபிஎல்ல அடிச்சிருக்காரு. இருந்தாலும் பார்த்தீங்கன்னா சஞ்சு சாம்சன், அபிஷேக் சர்மா அவங்கள மாறி சும்மா அதிரடி பயங்கரமாக இன்டென்ட் காட்ட அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இன்னமும் வந்து சுப்மன் கில் வந்து ஓப்பனிங்கில் வந்து காமிக்கலைங்க. அதனால வந்து பார்த்தீங்கன்னா சுப்மன் கில்லுக்கு அந்த ஒரு பொசிஷன் கிடையாது. அவரை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு குயிக் பாலில் வந்து திடீர்னு ஒரு ஹண்ட்ரட் அடிக்க அடிக்கக்கூடிய எபிலிட்டி வந்து கம்மியாக இருக்குது. ஏன்னா அபிஷேக் சர்மா சும்மா வேறு லெவலாக ஆடிக்கிட்டு இருக்கார் ஓப்பனிங்கில், நீங்களே பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. இது ஐபிஎல்லையாக இருக்கட்டும், இந்தியன் டீமில் எந்த மாதிரி விளையாண்டுருக்கு அதே மாதிரி தான் சஞ்சு சாம்சன் பார்த்தீங்கன்னா குயிக் பாலில் வந்து பார்த்தீங்கன்னா ஈஸியாக ஹண்ட்ரட் அடிக்கிற பயங்கர எபிலிட்டி வச்சிருக்காரு. குறைஞ்சபட்சம் ஒரு ஐம்பது பாலுக்குள்ளேயே பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட் அடிக்கிற எபிலிட்டி வந்து பயங்கரமாக வச்சுருக்காங்க. அந்த வகையில் சுப்மன் கில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த எபிலிட்டி கொஞ்சம் கம்மியாக இருக்குது. கொஞ்சம் பொறுமையாக விளையாண்டு ஸ்டார்ட் பண்ணி அதுக்கப்புறம் தான் அவரோட அக்ரெசிவ் கேமை காமிக்கிறார். அதனால வந்து பார்த்தீங்கன்னா இவருக்கு டி டுவெண்ட்டி ஃபார்மேட்டு கொஞ்சம் செட் ஆகாது அப்படிங்கிற மாதிரி கொஞ்சம் இவரை ஒதுக்குறாங்க. ஏன்னா இவங்க இவரை கம்பேர் பண்ணும் போது மற்ற பிளேயர்லாம் சும்மா வேறு லெவலாக பர்ஃபார்மன்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. சும்மா அதிரடி சும்மா சரவெடி காமிச்சிட்டு இருக்காங்க.
சஞ்சு சாம்சன், அபிஷேக் சர்மா, திலக் வர்மா, சூரியகுமார் யாதவ், பாண்டியா அப்படின்ட்டு பயங்கரமாக அதிரடி இன்டென்ட்டோட ஆடிட்டு இருக்கவங்க லிஸ்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா இவர் வந்து ஏன் இணைக்கல அப்படின்னா இவரோட ஸ்ட்ரைக் ரேட் கம்மியாக இருக்குது, இவர் கொஞ்சம் பொறுமையாக ஸ்டார்ட் பண்ணுறாரு அப்படிங்கிறதுக்காண்டி வந்து பார்த்தீங்கன்னா இவரை ஓரம் கட்டுறாங்க. டி டுவெண்ட்டி ஃபார்மேட்லேருந்து இந்திய அணியிலேருந்து ஓரம் கட்டுறாங்க. இவருக்கு எந்த ஃபார்மேட் செட் ஆகும்னா ஓடிஐ ஃபார்மேட்டு இவருக்கு பக்காவாக செட் ஆகுங்க. இவருக்கு டெஸ்ட்டு ஃபார்மேட் பக்காவாக செட் ஆகும்ட்டு இவர் அதுலேருந்து கழிக்க பார்க்குறாங்க அப்படிங்கிற தகவல் வந்து கிடச்சிருக்கு. அதனால் பார்த்தீங்கன்னா இனிமேல் இந்திய டி டுவெண்ட்டியில் இவருக்கு இடம் கிடைக்குமாங்கிறது கொஞ்சம் சந்தேகம் தான். என்னை பொறுத்த வரைக்கும் ஓடிஐ ஃபார்மேட்டுக்கு Shubman Gill okay, oh captain plus opening batting எல்லாம் சூப்பராக இருக்கும். ப்ளஸ் டெஸ்ட் கிரிக்கெட்லேயும் பார்த்தீங்கன்னா அவரோட பொசிஷன் இப்போ ரோல் நல்லா அந்த ரோல் எந்த ரோல் நாலாவது பொசிஷனில் இறங்குறாரு. ப்ளஸ் அட்டகாசமான ரோல் சூப்பராக பண்ணிகிட்டு இருக்காரு. ப்ளஸ் கேப்டன் சூப்பராக போயிட்டுருக்கு. அதனால் பார்த்தீங்கன்னா என்னை பொறுத்த வரைக்கும் இப்போது அவங்க செஞ்ச அவங்க இந்த மாதிரி ஒரு முடிவு எடுத்தது என்னை பொறுத்த வரைக்கும் சரின்னு தான் என்னை பொறுத்த வரைக்கும் சொல்லுவேன். ஏன்னா ஓப்பனிங்கில் காம்போ நல்லா இருக்குது. அஜய் அபிஷேக் சர்மாவும் சஞ்சு சாம்சன் இவங்களோட காம்போ சூப்பராக போயிட்டுருக்கு. ஓப்பனிங்கில் அட்டகாசமாக அதிரடி காமிச்சிட்டு இருக்காங்க டி டுவெண்ட்டி ஃபார்மேட்டை பொறுத்த வரைக்கும். அந்த காம்போவில் மறுபடியும் சுப்மன் கில்லை கொண்டு போய் நுழைச்சி ப்ளஸ் மறுபடியும் வேறு வித்தியாசமான ஒரு காம்போ செட் பண்ண வேண்டாம். ப்ளஸ் ஏற்கனவே இருக்க இந்திய இந்த இந்த காம்போ அட்டகாசமாக இருக்குது. சுப்மன் கில்லை பொறுத்த வரைக்கும் ஓடிஐயில் ஓப்பனிங் எஸ்எஸ்யூ ஜெர்சியில் அப்படி போயிடணும். ப்ளஸ் டெஸ்ட் கிரிக்கெட்லேயும் பார்த்தீங்கன்னா இவரை கொண்டு போய் அப்படி அப்படி அந்த இது ரெண்டு கேட்டகரிலையும் இவரை வச்சுக்கிட்டு ப்ளஸ் டி டுவெண்ட்டிக்கு வேறு விதமாக டீமை உருவாக்கிற பிளான் பண்ணிட்டாங்க. அதனால தான் பார்த்தீங்கன்னா சுப்மன் கில்லை இந்த டி டுவெண்ட்டி ஃபார்மேட்டில் நீக்க போகிறதா ஒரு தகவல் வந்து கிடச்சிருக்குதுங்க. இதுதாங்க ரீசன், என்னை பொறுத்த வரைக்கும் ரீசன். ப்ளஸ் இந்த ஒரு முடிவு ஐ பிசிசிஐ இன்னும் ஒரு ஒரு தகவல் தான் கிடச்சிருக்கு. இன்னும் முழு தகவல் நமக்கு தெளிவாக கிடைக்கணும்னா இந்த மாதம் ஆகஸ்ட் மாதம் பத்தொம்போதாம் தேதி இல்லை இருபதாம் தேதி நமக்கு வந்து கம்பல்சரி கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு அதிகமாகவே இருக்குது. சப்போஸ் அந்த பத்தொம்போதாம் தேதி இருபதாம் தேதி என்ன எதனால் கிடைக்க போகுதுன்னா அன்னைக்கு தான் நம்ம ஆசிய கோப்பைக்கான ஸ்குவாட் வந்து அறிவிக்க போகிறதா வந்து பார்த்திங்கன்னா பிசிசிஐ ஒரு தகவல் கிடைச்சிருக்கு. அதனால் பார்த்திங்கன்னா அன்னைக்கு நமக்கு தெரிஞ்சிடும், முக்கியமாக தெரிஞ்சிடும் இதெல்லாம் ஒரு தகவலாக இல்லை உண்மையாக பொய்யா அப்படின்ட்டு நம்ம வந்து ஸ்குவாடை அறிவிக்கும் போது நம்ம வந்து ரொம்ப கண்டுபிடிச்சிடலாம், ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். இருந்தாலும் இது ஒரு தகவல் வந்து இப்போதைக்கு கிடச்சிருக்குதுங்க. டி டுவெண்ட்டி ஃபார்மேட்டு கில்லு கிடையாது ஒரு தகவல் கிடச்சிருக்கு. ப்ளஸ் உங்கள் கருத்தை சொல்லுங்கள், டி டுவெண்ட்டி ஃபார்மேட்டுக்கு கில்லு ஓகேவா ஓகே இல்லையா, ப்ளஸ் கௌதம் கம்பீர் எடுத்த முடிவு சரிதானா இல்லை சரி இல்லையா அப்படிங்கிறத மறக்காமல் நம்மளோட கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள் நண்பர்களே. கமெண்ட் பண்ணுங்கள், யாருமே கமெண்ட் பண்ண மாட்டேங்கிறீங்க, மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை பார்த்தீங்கன்னா ஒரு லைக் பண்ணிடுங்க. மறக்காமல் நம்ம சேனலை கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை கொஞ்சம் நண் உங்கள் நண்பர்களுக்கு நிறைய நண்பர்களுக்கு கொஞ்சம் ஷேர் பண்ணுங்கள். நம்ம வந்து நெக்ஸ்ட்டு வீடியோவில் மீட் பண்ணலாம். Bye bye friends.